போதும், நான் சாதிச்சுட்டேன் போதும், இஸ்மவேல் பிறந்துட்டான் போதும், நீர் வந்தீரா அவனை ஆசீர்வதிச்சீரா போதும், தோத்திரம், போதும் போதும் தோத்திரம். அவனை ஆசீர்வதிச்சுட்டு போதும், சாஸ்கல்ல அது போதும், இஸ்மவேல் வந்துட்டான்ல அது போதும், திருப்தி படாத. ஊழியத்துல நம்ம கண்டுகொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம், அபிஷேகத்துல, அழைப்புல, தேவ உறவுல, வேத தியானத்துல, விசுவாசத்துல, ஓட்டத்துல, அறுவடையில, ஆத்துமாக்கள்ல திருப்திப்படாதீங்க. ஆமென் சொல்லுங்க. என் ஊழியத்தின் வளர்ச்சி என் எதிர்பார்ப்பிலும் என் ஆசையிலும் என் ஏக்கத்திலும் தான் இருக்கிறது. போதும்னா போதும். எலியா போதும்ன்றான். என் ஓட்டம் போதும், நான் ஊழியம் செஞ்சது போதும், பிரசங்கம் பண்ணது போதும், இவ்வளவு நாள் உமக்காக வாழ்ந்தது போதும், நான் சாக வேண்டும், நான் ஊழியம் செஞ்சது போதும், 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 போதும். என்ன போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி, எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு முறை சொல்லி பார்க்காரு. தூதனை அனுப்புறாரு, சோத்தை கொடுக்குறாரு, சொல்லியும் பார்க்காரு. போஜனம் பண்ணு, எழுந்து நட, பிரயாணம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், உன்னால ஓட முடியும், நீ ரொம்ப தூரம் போகணும் அப்படிலாம் என்கரேஜ் பண்ணி பார்க்கறாரு. நல்லா எந்திரிச்சு கப்பு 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 கப்புன்னு தின்னு விட்டு, யாரு? எலியாதான். அந்த பலத்தினால அதான் எனக்கு ஆச்சரியம், 40 நாள் இரவும் பகலும் நடந்தானா. ஒத்த வேளை போஜனத்துல 40 days day and night நடந்தே போயிருந்திருப்பான்னா, அப்ப அந்த போஜனத்தின் பலன் எத்தனை பெருசுங்க.